ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் பவிராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளைனாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, 12th புக்கில் பேஜ் நம்பர் வந்து 30, 31ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பை தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நெடுநல்வாடையை யார் எழுதியது, அந்த கவிதை தொகுப்பில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த நூற்குறிப்பு அப்படிங்கிற ஒரு சாப்டரை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்னா ஐயோ தமிழா அப்படின்ட்டு ஓடிடுவீங்க. சில பேருக்கு வந்து தமிழ் ஒன்றும் பரவாயில்ல எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற இருப்பீங்க. சரி, ஓகே. தமிழ் எல்லாமே ஈஸி தாங்க, நாம் எடுத்துக்கிற விதம் தான். அதாவது இந்த கவிதையை வந்து புரியாது, பழஞ்சொற்கள் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்க வேணாம், ஒரு தடவை ஃபுல்லாக படிங்க. அதில் முக்கியமான சில வரிகள் இருக்குமில்ல, அதுக்கு சொல்லும் பொருளும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மீன் பண்ணி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது இந்த செய்யுள் பகுதின்னு இல்லை, எந்த கவிதை தொகுப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நெடுநல்வாடை, நெடுநல்வாடையை எழுதியவர் யார் அப்படின்னா நக்கீரர். இதை எப்படி சார் ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ உங்கள் கையில் ஒரு பஞ்சாமிரதம் கொடுக்குறேன், சரிங்களா? பஞ்சாமிரதம் கொடுக்கும்போது நல்ல வாசம் வருது அப்படி வச்சுக்கோங்களேன், நல்வாடை, நல்ல வாசம் வருது, என்ன பண்ணுவீங்க? நக்குவீங்க. மேட்ரு க்ளோஸா? நல்வாடை, நெடுநல்வாடை எழுதியவர் நக்கீரர். இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. நெடுநல்வாடையை எழுதியவர் நக்கீரர். ஓகே, அவர் என்ன வந்து ஒரு கவிதையை எழுதியிருக்காரு, எதை பற்றி சொல்லியிருக்காரு, அப்படி என்ன அந்த கதையில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல இந்த கவிதையை வந்து பார்ப்போம். ஒரு 4 வரியை கொடுத்துட்டு இந்த செய்யுள் பகுதி இடம்பெற்ற இந்த கவிதையை இடம்பெற்ற நூலின் ஆசிரியர் யார், இல்லை நூலின் பெயர் என்ன, எப்படி வேணால் கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? பார்ப்போமா? வையகம் பணிப்ப வளநேர்பு வளையி பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறுபுலம் பரப்பி புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் நீடு இதழ் கன்னி நீர் அலைக்கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைக்கொள் கொல்லியர் கவுள்படை ஊ நடுங்க மாமேயல் மரப்ப மந்திகூற பறவை படிவன வீழ கறவை கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர்ப்பானால். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து நீங்கள் மொபைலை வந்து ஸ்லிம்மாக வச்சுக்க வேணாம், ரொட்டேட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் கொஞ்சம் ஃபுல் ஜூமில் தெரியும். ஓகே, இந்த கவிதை தொகுப்பில் நம்ம நக்கீரர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மழை வந்து இந்த காட்டுப்பகுதியில் வாழ்கிற மக்கள், அதாவது முல்லை நில மக்கள்னு வச்சுக்கோங்களேன், காட்டுப்பகுதினா முல்லை நில மக்கள் தானே, காட்டுப்பகுதியில் வாழ்கிற மக்கள் வந்து மழையினால் என்ன இன்னல்கள், என்ன துன்பப்படுறாங்க, அங்கே இருக்கிற மிருகங்கள் எப்படி துன்பப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம நக்கீரர் வந்து ஒரு தலைவன் தலைவியை கருத்தில் கொண்டு இந்த கவிதையை சொல்லியிருக்காரு. அதை எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, மழை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதம், ஒன்று நன்மையும் தரும், ஒன்று தீமையும் தரும். இந்த ரோட்டோரத்தில் பானிபூரி கடை போட்டவங்க, காளான் கடை போட்டவங்க, மார்க்கெட்டில் வச்சுருக்கவங்களாம் திடீர்னு மழை பெஞ்சால் என்ன சொல்லுவாங்க? ஐயோ மழை வந்து இன்றைக்கி போச்சே, என் பொழப்பு போச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வயக்காட்டில் இருக்கவங்களாம் மழை வந்தால் ஐயா மழை வந்துருச்சு இன்றைக்கி நீ செல்வ செழிப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுவாங்க. இதுதான் வந்து மழையினால் வர்ற ஒரு நன்மை தீமை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். சரி, ஓகே. இந்த காட்டுப்பகுதியில் வாழ்கிற மக்கள் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து மேகம்லாம் கருகும்முன்னு இருக்குது, மழை பிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்குது, என்ன ஆகுனே தெரியல அப்படின்னு மழை பெய்யுது பெய்யுது பெய்யுது, நல்லா பெய்யுது, வெள்ளம் வர்ற மாதிரி பெய்யுது. உடனே அங்கே இருக்கிற மக்கள் வந்து இந்த ஆடு பசு எருமையெல்லாம் மேய்க்கிறவங்க பேர் வந்து இடையர்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த மேய்ச்சிட்ருக்கிற இடத்த விட்டுட்டு மழையெல்லாம் வருது, நாம் வேறு மேடான பகுதிக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் தூட்டிகிட்டு போகிறாங்க. தொந்தரவாக இருக்குது மழையினால், ஐயோ இவ்வளவு குளிர் அடிக்குது, இப்படி மழை பெய்யுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி ரைட்டு, மனுஷங்க மட்டும்தான் ஃபீல் பண்ணுறாங்களா? இந்த ஆடு எருமை பசு இவங்களும் இதுவும் தான் ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு இருக்குது. இந்த பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தில் உட்காந்துக்கிட்டு குளிர் தாங்க முடியாமல் ஐயோ குளிர் குளிர் அப்படியே ஒவ்வொன்றா பொத்து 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 பொத்துன்னு மரத்துலேருந்து கீழே விழுவுது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டி இருக்குல்ல, பசு இருக்குது பார்த்தீங்களா, அது குளிர் தாங்க முடியாமல் தான் ஈன்ற கன்றுக்குட்டி கூட பால் கொடுக்க முடியாமல் எட்டி உதைக்குது. அடப்போ நானே குளிரில் நடுங்கிட்டு இருக்கேன், உனக்கு வேறு பாலா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அந்த குளிரை வேதனையை அந்த ஒரு இரவில் அப்படி வந்து ஃபீல் பண்ணுற விதத்தை தான் நம்ம நக்கீரர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இந்த ரொம்ப குளிர் அடிக்குதுல்ல, இவன் மனுஷங்களாம் என்ன பண்ணுறாங்க, இந்த இடையர்கள்லாம் உடனே குளிர் அடிக்கும்போது ஒரு 4 விறகு எடுத்து வச்சு அதை வந்து நெருப்பு மூட்டி அதை அந்த குளிர் காயிறாங்க. அந்த தொட்டு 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 இந்த கன்னத்தில் உடம்புல அப்படி இப்படின்னு நல்லா குளிர் காயிறாங்க. அந்த தலையில் வந்து காந்தல் பூ வந்து சூடியிருப்பாங்க. அந்த காந்தல் பூவிலேருந்து வர்ற தண்ணி கூட அவங்களுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குது. என்னடா ஏற்கனவே மழை, இதிலேருந்து வேறு சொட்டு சொட்டாக மழை பெய்யுது அப்படிங்கிறத எப்படி சொல்லியிருக்கிறார் நக்கீரர் வந்து, அவங்க தான் படுற இன்னல்களை வந்து இந்த கவிதை தொகுப்பில் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? சரி ரைட்டு. இது வந்து கவிதை தொகுப்பா, எழுதியவர் வந்து நக்கீரரா? சரி, இப்போ நூற்குறிப்பு பார்ப்போம். நூற்குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன சொல்லுவாங்க முதல்ல இந்த நெடுநல் வாடையை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதை தான் சொல்லிட்டோம், நக்கீரர். சரி ரைட்டு.
இதை வந்து யாரை வந்து பாட்டுடை தலைவனாக, அதாவது இதுக்கு தலைவனாக யாரை வச்சிருக்காரு அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு மதுரை கணக்கநாயனார் மகனார், மதுரை கணக்கநாயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய நூல் நெடுநல்வாடை. ஓகேவா? யார் பையன் நக்கீரர்? நம்ம மதுரை கணக்கநாயனார் பையன்தான் நக்கீரர். ஓகேங்களா? அப்படி தான் நீங்கள் ப்ராக்டிக்கலாக எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. சரியா? ஓகேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நெடுநல்வாடைங்கிறது 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. 10 பாட்டு நூல்களுள் ஒரு வகை நூல் தான் வந்து நெடுநல்வாடை. சரி, ரைட்டு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? 188 அடிகளை கொண்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவசர போலீஸுக்கு ஒரு நம்பர் இருக்குது, உங்களுக்கு தெரியும், 100. ஆம்புலன்ஸு 108 உங்களுக்கு தெரியும். உங்கள் மொபைல் நம்பரு 10 டிஜிட்டலு, என்னுடைய மொபைல் நம்பரு 10 டிஜிட்டலு. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நக்கீரர், அகத்தியர், திருவள்ளுவர் இவங்கெல்லாம் விவோ ஃபோன் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருந்தாங்க. என்னது, வள்ளுவருக்கு நக்கீரருக்கு மொபைலா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர். நம்ம நக்கீரரோட மொபைல் நம்பர் எனக்கு தெரியும். என்னன்னு கேட்குறீங்களா? 188. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் மொபைலில் 188ன்னு அடிங்களே, நக்கீரர்னு வரும் பாருங்க. ஏங்க சும்மா ஒரு ஷார்ட்கட்டுக்கு சொல்கிறேங்க, நீங்கள் உடனே நக்கீரர் வரல அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நக்கீரர் வந்து 188 ஃபோன் நம்பர் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது நெடுநல்வாடையில் நக்கீரர், அதாவது நக்கீரர் இயற்றிய நெடுநல்வாடை எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னா 188 அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டப்பா? ஆமாப்பா, ஆசிரியர் நான் சொல்கிறேன்ப்பா. என்ன சொல்கிறது புரியுதுங்களா? ஆசிரியர் நான் சொல்கிறேன்ப்பா, ஆசிரியப்பா, ஆசிரியப்பாவால் இந்த நெடுநல்வாடை இயற்றப்பட்டது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ தான் வந்து கதைக்கே வரோம். இப்போ தான் வந்து ட்ரைலர் பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் மெயின் ரோலு என்ன அப்படின்னா, நெடுநல்வாடை, அதாவது இப்பாடலின் பெயர் இருவகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. என்ன அப்படின்னா, தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும், போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை என பெயர் பெற்றது. ஓகே, நெடுநல்வாடை எப்படி சார் ரெண்டு சாப்டராக சொல்கிறீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுவே க்ளூ தான். நெடுநல்வாடையில் நல் எடுத்துருங்க, என்ன வரும்? நெடுவாடைன்னு வருமா? அது ஒரு பகுதி.
நல்லா சேர்த்திக்கோங்க, நெடுவை எடுத்துருங்க, என்ன வரும்? நல்வாடைன்னு வருமா? அது ஒரு பகுதி. இப்போ ஆடி மாதம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, பொண்டாட்டி வந்து அவங்க மாமியா அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. பொண்டாட்டி என்ன பண்ணுற அப்படி, ஏங்க மாமா நான் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டுனா நீங்கள் சாப்பாடு நேரத்துக்கு நேரம் சாப்பிடுவீங்களா, நேரத்துக்கு நேரம் தூங்குங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போகிறா அப்படி. இதுதான் வந்து நெடுவாடை அப்படி. அதாவது தலைவனை பிரிந்த தலைவிக்கு, ஓகேங்களா, நெடுவாடை. சரி, அப்பா இந்த மாதம் ஜாலியாக இருக்க போகிறோம்டா, இந்த ஜெயிலிருந்து இன்றைக்கி நாம் ஒரு கோல் அடிக்க போகிறோம், அப்போ இந்த மாதம் ஃபுல்லாக இருக்க போகிறோம் அப்படின்ட்டு யார்? புருஷன். அவனுக்கு நல்வாடை. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இதனுடைய தலைவன் பேர் முதல்ல உங்களுக்கு தெரியணும். தலைவன் யார்? பாண்டியன் நெடுஞ்செழியன். தலைவி பேர் என்னென்னா கோப்பெருந்தேவி. ஓகேங்களா? அதாவது தலைவனை பிரிந்த தலைவிக்கு, பாண்டியன் நெடுஞ்செழியனை பிரிந்த கோப்பெருந்தேவிக்கு பிரிஞ்சிருக்கிறோமே, இவர் போருக்கு போகிறாரு, எப்படி இருப்பார், போரில் வெற்றி பெற்று வரணுமே, நல்லபடியாக வரணுமே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து நெடுவாடை. இந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் போருக்கு போயிட்டார். போருக்கு போயிட்டு நான் போரில் ஜெயிக்கணும், என் ஒய்ஃப் இருந்தால் அது அதை கூட இருந்தால் அவன் நினப்பு தானே வரும், நாம் போரில் ஜெயிக்கணும், ஜெயிச்சு நாம் நல்லபடியாக நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. யார்? பாண்டியன் நெடுஞ்செழியன். இதுதான் வந்து நல்வாடை. சரிங்களா? நெடுநல்வாடைக்கு மீனிங்கே இதுதாங்க. சரிங்களா? இந்த பகுதியை வந்து நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, நெடுநல்வாடை வந்து எழுதியவர் யாருன்னு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. சரிங்களா? ஒரு ரீகால் சொல்கிறேன். நெடுநல்வாடை, நல்வாடை, கையில் பஞ்சாமிரதம் நல்லா வாசம் வருது, அப்பா என்ன பண்ணலாம், நக்குவோம். ரைட், நக்கீரர் எழுதிட்டார். ரைட்டு, இது 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. ரைட்டு, அடுத்தது எத்தனை அடிகளை கொண்டது? நக்கீரரோட ஃபோன் நம்பர் என்ன சொன்னேன்? 188. என்னப்பா இப்படி சொல்கிறப்பா? ஆமாப்பா நான் சொல்கிறேன்ப்பா, ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. ஓகேவா? நெடுநல்வாடையை ரெண்டாக பிரிக்கலன்னு சொன்னேனா என்ன சொன்னேன்? நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னேனா? நல்லா எடுத்துருங்க. நெடுவாடை, நெடுவாடை யாருக்கு? தலைவனை பிரிந்த தலைவிக்கு. நல்வாடை யாருக்கு? தலைவியை பிரிந்த தலைவனுக்கு. அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸா? அவ்வளோதாங்க. ஒரு செய்யுள் பகுதியை உங்கள் ஃப்ரெண்டா, உங்கள் நண்பனா, உங்கள் தம்பியா, அண்ணனா, அந்த மாதிரி ஜாலியாக பேசி பழகுற மாதிரி படிங்க, புரிஞ்சுக்கோங்க. எதுவுமே ஈஸி தான். சரிங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யதார்த்தமாக இருக்குமான்னு தெரியல, ஆனால் ஞாபகார்த்தம் இருக்கும்.
புரியுதுங்களா? யதார்த்தமாக இருக்குமான்னு தெரியல, ஆனால் ஞாபகமார்த்தமாக இருக்கும் அப்படிங்கிற முடிவோட நம்பிக்கையோட அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. இத்தோட KRISHOBA ACADEMY-யிலேருந்து நான் உங்கள் பவிராஜுங்க. நன்றிங்க.